ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, குக்கும்பரை வச்சு ஒரு குக்கும்பர் போட் cucumber chat பண்ண போகிறேன். பாருங்கள், இதுக்கு ரெண்டு வெள்ளரிக்காய் பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் எடுத்தாலும் சரி, நான் வீடியோவுக்காக கொஞ்சம் பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற தோலை வந்து சீவி எடுத்துடுங்க. உங்களுக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நான் இப்போ வந்து ஒரே ஒரு குக்கும்பரில் நான் உங்களுக்கு இந்த சாட் செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஈக்குவலாக ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற விதை எல்லாமே எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்பூனில் வச்சு நீங்கள் சுரண்டி எடுத்திங்கன்னா பாருங்கள், அந்த விதை எல்லாமே தனியாக வந்துடும். இந்த நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன், அதில் எல்லா விதையும் போட்டுக்கிறேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, அது மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அது வந்து நான் வீடியோவில் விழலை, அதனால் காமிக்கல. பாருங்கள், இப்போ இந்த விதை எல்லாமே எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த விதையை வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம வந்து இந்த சாட்லேயே மிக்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகா நல்லா காரம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா பச்சை மிளகாவும் உப்பும் போட்டு கொஞ்சம் இடிச்சிட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் விதை எல்லாமே எடுத்துட்டேன். இது கூட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக மாதுளை விதை எடுத்திருக்கேன். வேக வச்ச பா ஸ்வீட் கார்ன் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். சாட் மசாலா எடுத்துக்க போகிறேன். இது கொஞ்சம் நேரத்துலேயே செஞ்சிடலாம். மிக்சர் கொஞ்சம் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் ஓமப்பொடி பத்து ரூபா பேக்கெட் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துக்கிறேன். கொத்தமல்லி வாஷ் பண்ணி நல்லா தண்ணி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த கப்பில் நம்ம ஷீட் எடுத்துருக்கோம் இல்லையா, அதிலே இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக உப்பு போடுங்க, ஏன்னா சாட் மசாலாலேயும் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக லைட்டாக போட்டுக்கோங்க. பாருங்கள், இது எல்லாமே ஒன்றா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லெமன் ஜூஸ் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் லெமன் ஜூஸ் போடலை, உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக லெமன் ஜூஸ் கூட இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம சாட் மசாலா வந்து தேவைக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், நான் எடுத்த அளவுக்கு நான் ஒரே ஒரு குக்கும்பரில் செய்கிறதால பாருங்கள் அரை ஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டஃபிங் மட்டும் நீங்கள் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எ எப்போ சர்வ் பண்ணுறீங்களோ குக்கும்பரை அப்போது இந்த மாதிரி வந்து ஃபில் பண்ணி கொடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி வைக்காதீங்க. பாருங்கள், குக்கும்பர் வந்து பாருங்கள் ஃபுல்லாகவே ஷீட் எடுத்துகிட்டு நடுவில் வந்து நம்ம எடுத்துருக்கிற இந்த ஃபில்லிங்கை வந்து நல்லா ஃபில் பண்ணிக்கலாம். எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாவும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் அந்த மாதிரி அந்த மெத்தடில் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே நான் ஃபில் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இதுக்கு மேலே வந்து நம்ம ஓமப்பொடி கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் சர்வ் பண்ணும்போது மட்டும் போடுங்க, அதுக்கு முன்னாடி ஓமப்பொடி போடாதீங்க, அது ஊறிடும். இது வந்து நம்ம குக்கும்பரோட சேர்த்து சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இருக்கும் கொஞ்சம். அதனால் சாப்பிடும்போது மட்டும் இந்த மாதிரி போட்டுக்கோங்க மேலே. பாருங்கள், அவ்வளோதான் cucumber chat ரெடி. கொத்தமல்லி வந்து மேலே கட் பண்ணி போட வேண்டியதுதான். பொடியாக கட் பண்ணி மேலே போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போல்லாம் வெயில் காலம் ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி வந்து கூலிங்கான ஐட்டம் வந்து நம்ம நிறைய எடுத்துக்குவோம். கொஞ்சமாக கொஞ்சம் டெக்கரேட்டிவாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஃபில்லிங்கான ஒரு சாட் ஐட்டமாக இருக்கும் இது. பாருங்கள், இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் மேலே கூட கொஞ்சம் சாட் மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான cucumber chat ரெடி. பாருங்கள், பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சாப்பிட தோணும், ரொம்ப அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், இன்னொரு குக்கும்பர் நான் வச்சுருக்கேன் இல்லையா, அதை சர்வ் பண்ணும்போது நம்ம செஞ்சுக்கலாம். அதோட ரெண்டு எட்ஜை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் ஒரு கொடை மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ஒரு டூத் பிக்கில் கொஞ்சமாக வந்து ஸ்வீட் கார்ன் சொருவிட்டு மேலே வந்து பாருங்கள், இந்த ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு மேலே வந்து டூத் பிக்கில் சொருகி வச்சுருக்கேன். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும் இந்த cucumber chat. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.